இங்கே இந்தியாவின் இருபத்தி இரண்டு அதிகாரப்பூர்வ மொழிகள், ஒவ்வொன்றுக்கும் தொடர்புடைய மாநிலம், அதற்கான தனிச்சிறப்பு, புகழ் மற்றும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். ஒன்று. தமிழ். தமிழ்நாட்டில் மற்றும் பிற நாடுகளிலும் பேசப்படும் மொழி தமிழ் மொழியாகும். உலகின் மிகத் தொன்மையான செம்மொழிகளில் ஒன்றாகும். சங்க இலக்கியம், திருக்குறள் போன்ற உலகளாவிய செல்வங்கள் இதன் புகழை உயர்த்துகின்றன. இலக்கியம், அறிவியல், கலை மற்றும் இசை போன்ற பல துறைகளிலும் தமிழின் தாக்கம் உள்ளது. பல்வேறு காலங்களிலும் தனது தன்மையை உலகுக்கு பிரகாசமாக காட்டும் மொழியாக உள்ளது. ரெண்டு. இந்தி. உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் பரவலாக பேசப்படும் மொழியாக இந்தி உள்ளது. இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மொழிகளில் முக்கியமானது. பாலிவுட் சினிமா மற்றும் அரசியல் பேச்சாற்றலால் புகழ்பெற்றது. மத்திய நிர்வாகத்துடன் தொடர்பு கொள்ள இந்த இந்தி மொழி உதவுகிறது. திரு தெலுங்கு. ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவில் பேசப்படும் மொழியாக தெலுங்கு உள்ளது. இசை நயத்துடன் கூடிய செழுமையான மொழியாகும். சினிமா மற்றும் கவிதை மரபுகளால் பிரபலமான இந்த மொழி தெற்கிந்தியாவின் தொழில்நுட்ப முன்னேற்றத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அறுது கன்னடம். கர்நாடகாவின் உத்தியோகபூர்வ மொழியாகிய கன்னடம் செம்மொழி அந்தஸ்து பெற்றது. வசன இலக்கியம் மற்றும் பல பிரபல எழுத்தாளர்கள் மூலம் புகழ்பெற்றது. கல்வி மற்றும் ஐடி வளர்ச்சிக்கு இம்மொழி ஒரு துணைச்சக்கரமாகும். ஐந்து. மலையாளம். கேரளாவில் பேசப்படும் மலையாளம் ஒரு செம்மொழியாகும். இது அறிவியல் மற்றும் பன்முக ஆளுமைகளின் பங்களிப்பால் தனித்துவம் பெற்றது. திரைப்படம், இலக்கியம் மற்றும் சுகாதார வளர்ச்சியில் இம்மொழி பெரும் பங்கு வகிக்கிறது. மராத்தி. மகாராஷ்டிராவில் பேசப்படும் மொழியாக மராத்தி உள்ளது. பக்தி இயக்கம் மற்றும் சமூக சிந்தனைகளுக்கான புகழ்மிக்க மொழியாகும். சிவாஜி மற்றும் சாவித்திரிபாய் போன்றோரின் பங்களிப்புகள் இம்மொழியின் பெருமையை அதிகரிக்கின்றன. ஏழு. பெங்காலி. மேற்கு வங்காளத்தில் பேசப்படும் மொழியாக பெங்காலி உள்ளது. கவிதை, இசை மற்றும் இலக்கியத் துறையில் மிகவும் செழுமையான மொழியாக விளங்குகிறது. ரவீந்திரநாத் தாகூரின் மொழியாக இது இந்தியா மற்றும் உலகளவில் புகழ்பெற்ற மொழியாகும். எட்டு. உருது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் பேசப்படும் மொழியாக உருது உள்ளது. ஷாயரி மற்றும் காதல் கவிதைகளின் கலாச்சாரத்துடன் இணைந்துள்ளது. இம்மொழி இசை, சினிமா மற்றும் பேச்சுக்கலையில் பரவலாக பயன்படுகிறது. சமஸ்கிருதம் இந்தியாவில் வேத மொழியாகவும் செம்மொழியாகவும் விளங்குகிறது. ஆன்மீகம், ஞானம் மற்றும் யோகா தத்துவங்களில் இதன் தாக்கம் உள்ளது. பத்து. குஜராத்தி. குஜராத்தில் பேசப்படும் இந்த மொழி வணிகத்திறனுக்கு பெயர் பெற்ற மொழியாகும். மகாத்மா காந்தியின் மொழியாக இது புகழ்பெற்றது. சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பதினோரு. ஒடியா. ஒடிஷாவில் பேசப்படும் ஒடியா மொழி செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்டது.
ஜெகநாதர் கோயில் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய பண்டிகைகள் இதன் சிறப்புகளை எடுத்துரைக்கின்றன. பன்னிரண்டு. அசாமியம். அசாமில் பேசப்படும் அசாமியம் இனிமையான உச்சரிப்புடன் கூடிய ஒரு மொழி. இது வடகிழக்கு பகுதியில் உள்ள மக்களை இணைக்கும் ஒரு பாலமாக உள்ளது. பதிமூன்று. பஞ்சாபி. பஞ்சாபில் பேசப்படும் பஞ்சாபி வீர மரபுகளுக்கும் குருநானக் போன்ற ஆன்மீக தலைவர்களுக்கும் புகழ்பெற்றது. இசை, உணவு மற்றும் பாங்க்ரா நடனத்தில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. பதினான்கு. மைத்திலி. பீகாரில் பேசப்படும் மொழியாகும் மைத்திலி வித்யாபதியின் பக்தி இலக்கியங்கள் மூலம் பிரபலமானது. பாரம்பரிய திருமண மரபுகளில் இம்மொழி முக்கிய இடம் வகிக்கிறது. பதினைந்து. நேபாளி. சிக்கிம் மற்றும் உத்தரகாண்டில் பேசப்படும் மொழியாக நேபாளி உள்ளது. ஹிமாலய மலைக்கே தொடர்புடைய மொழியாகும். இது இந்திய இராணுவத்திலும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. பதினாறு. மணிப்புரி. மணிப்பூரில் பேசப்படும் இம்மொழி ராசலீலா போன்ற பாரம்பரிய நடனக் கலைகளின் அடையாளமாக உள்ளது. இது கலை வளங்களை பாதுகாக்கும் திறமை கொண்ட மொழியாகும். பதினேழு. கோங்கணி. கோவாவில் பேசப்படும் கோங்கணி கடற்கரை கலாச்சாரத்துடன் நெருக்கமாக இணைந்தது. இது இசை, உணவு மற்றும் சுற்றுலாவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பதினெட்டு. காஷ்மீரி. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பேசப்படும் காஷ்மீரி சுஃபி இசை மற்றும் கவிதை பண்பாடுகளால் பிரசித்தி பெற்றது. இம்மொழி பனிமலை பண்பாட்டை பிரதிபலிக்கிறது. பத்தொன்பது. சந்தாலி. ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிஷாவில் பேசப்படும் சந்தாலி ஓல் சிக்கி எழுத்து முறையை பயன்படுத்தும் பழங்குடி மொழியாகும். இது பழங்குடி உரிமை மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு முக்கியமானது. இருபது. டோக்ரி. ஜம்முவில் பேசப்படும் மொழியாக டோக்ரி உள்ளது. மலைமரபுகளை பிரதிபலிக்கும் மொழியாகும். பாரம்பரிய இசை மற்றும் பண்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இருபத்தி ஒன்று. போடோ. அசாமில் பேசப்படும் போடோ போடோ இனத்தின் அடையாள மொழியாகும். சமூக நலத்திற்காகவும் அரசியல் உரிமைக்காகவும் இது பெரிதும் பயன்படுகிறது. இருபத்தி ரெண்டு. Sindhi. ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிராவில் பேசப்படும் Sindhi ஆன்மீகம் மற்றும் வணிக கலாச்சாரத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. இது கல்வி மற்றும் சமூக வளர்ச்சியில் உதவிகரமாக உள்ளது. நமது சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். அதனால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.